சிறப்பு விருந்தினர்களுக்கு சென்னை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எல்லோருக்கும் எல்லாம் எனும் வகையில் மகத்தான ஆட்சியினை திராவிட மாடல் அரசின் நாயகன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகிறார்கள். சாமானிய மக்களின் பட்டாவின் கனவு நிறைவேறி வருகிறது. இந்த இனிய விழாவில் திட்ட விளக்க உரையாற்ற நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குநர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்று வரும் இந்த பட்டா வழங்கும் விழாவிற்கு தலைமையேற்று நடத்துவதற்காக வருகை தந்துள்ள மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய மேயர், துணை மேயர், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு உயர் அலுவலர்கள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்கள். சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வீட்டுமனை பட்டா பெறுவதில் பொதுமக்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்களை தீர்ப்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் சிறப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் சார்பாக அரசாணை பனிரெண்டு ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசாணையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வீட்டுமனை பட்டா வழங்குவதில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்களை தீர்க்க மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்களின் தலைமையில் மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர், மாண்புமிகு குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் மற்றும் மாண்புமிகு இந்து சமயம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சிறப்பு வரன்முறை திட்டங்களில் ஒருமுறை வரன்முறை செய்யும் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட வீட்டுமனை பட்டாக்கள் இதில் இருக்கிற சிக்கல்களை வந்து விவாதித்து அந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கு அந்தந்த உயர் அதிகாரிகளுக்கு அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களும் மதிப்பிற்குரிய வருவாய்த்துறை செயலாளர் அவர்களும் பல கூட்டங்கள் நடத்தி இன்று வரை சென்னை மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி நூத்தி தொண்ணூறு பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. புறநகர மாவட்டங்களான செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதுவரை பனிரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஒன்று பட்டாக்கள் சென்னை மாவட்டத்திலும் புறநகர் மாவட்டங்களில் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பட்டாக்களும் தயார் நிலையில் உள்ளன. இன்றைய தினம் இந்த சிறப்பு விழாவில் அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறாயிரத்தி ஏழு பட்டாக்கள் இந்த நிகழ்ச்சி மூலமாக வழங்கப்படுகின்றன. இன்றைய தினம் இன்றைக்கு வந்த ஆயிரத்தி எழுநூறு பயனாளிகளுக்கும் வருவாய்த்துறையின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு கொடுத்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கு வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வீட்டுமனை பட்டா என்பது சாமானியர்களின் கனவு. திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து சாமானியர்களின் ஒவ்வொரு கனவும் நிறைவேறி வருகிறது. தன் துறையின் மூலம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் எண்ணங்களை செயலாக்க அன்புடன் வரவேற்கிறோம். இந்த இனிய விழாவில் தலைமையேற்று விழா பேருரையாற்ற மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
மரியாதைக்குரிய இந்த மகிழ்ச்சியான நிகழ்ச்சியுடைய நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இங்கே சிறப்பு செய்து கொண்டிருக்கிற உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், கழகத்தினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய மாமா டி ஆர் பாலு அவர்களே, இந்த நிகழ்ச்சியை பங்கேற்று சிறப்பு செய்து கொண்டிருக்கிற மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அருமையண்ணன் முனுசாமி அவர்களே, மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் தம்பி சேகர் பாபு அவர்களே, மரியாதைக்குரிய மாண்புமிகு மேயர் அவர்களே, மதிப்புக்குரிய துணை மேயர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அம்பத்தூர், மதுரவாயல் மற்றும் திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர்கள், வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர்கள், நிகழ்ச்சியிலே பங்கேற்கிற சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களே, வீட்டு வசதி வாரியத்தினுடைய மேலாண்மை இயக்குநர் அவர்களே, நில நிர்வாக ஆணையர் அவர்களே, நில அளவு மற்றும் நிலவரத்துறை இயக்குநர் அவர்களே, சென்னை நகர சென்னை மாநகராட்சியினுடைய மத்திய துணை ஆணையாளர் அவர்களே, வரவேற்புடைய டிஆர்ஓ அவர்களே மற்றும் வருவாய்த்துறை மற்றும் வீட்டு வசதித்துறை சார்ந்த அதிகாரி பெருமக்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, பட்டாக்களை பெற வருகின்ற மரியாதைக்குரிய பயனாளிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் மேடையில் இருக்கிற அத்தனை பேர் சார்பாக எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மரியாதைக்குரிய நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மருத்துவமனையில் இருந்தால் கூட இந்த நிகழ்ச்சியை நடத்தி வந்திருக்கிற பட்டா வந்திருக்கிற பயனாளிகள் பட்டாக்களை வழங்கி அவர்களை வாழ்த்த சொல்லி எங்கள் ஆணையத்தின் மூலமாக தான் அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறோம். இங்கே வருகின்ற நேரத்தில் நீங்கள் வீட்டினுடைய இடத்தினுடைய உரிமையாளராக இல்லாமல் நீங்கள் இங்கே வந்த வந்தீர்கள். வெளியே போகும்போது உங்களுக்கு வீட்டினுடைய பட்டாக்களை வழங்கி அந்த இடத்தினுடைய உரிமையாளராக நாங்கள் உங்களை இங்கிருந்து அனுப்ப அனுப்புவோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தந்தையின் தந்தையின் வழியில் நம்முடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் எப்படி உங்களுக்கெல்லாம் பட்டா வழங்க வேண்டும் என்று நினைத்தாரோ, வீடுக்கு இடமில்லாமல் யாரும் இருக்கக்கூடாது என்று பட்டா வழங்கும் நிகழ் அந்த நிகழ்ச்சியெல்லாம் துவங்கியவர் நம்முடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் அவர்கள். அவர் வழியிலே இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதே வழியிலே எல்லோருக்கும் இடம் கொடுத்தாக வேண்டும். இடம் கொடுப்பது மட்டுமல்லாமல் கலைஞர் கனவு இல்லம் என்று சொல்லி இன்றைக்கு ஊரக பகுதிகளெல்லாம் இன்றைக்கு வீடுகளை கட்டி தந்து மக்கள் எல்லாம் கலைஞரை நினைக்கக்கூடிய அளவிற்கு கலைஞர் நினைத்ததை முடிக்கிறோம் என்ற அந்த உணர்வோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பணியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு பெல்ட் ஏரியா பிரச்சனை இங்கே சென்னை சென்னை சுற்றி இருக்கிற பகுதியெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதையெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதையெல்லாம் நிவர்த்தி செய்து நீண்ட காலமாக குடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் பெல்ட் ஏரியாவில் குடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் சென்னை சென்னையை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பட்டா வழங்க வேண்டும் என்று ஆணையிட்டு அதையும் ஆயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு அதையும் வழங்கவிருக்கிறோம். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பட்டா வழங்குவதற்கு சுமார் ஆறாயிரம் பேருக்கு நாங்கள் தயாராக பட்டா வைத்திருக்கிறோம். இங்கே அந்த நிகழ்ச்சியிலே ஆயிரத்தி இருநூறு பேர் பயனாளி இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் இந்த பட்டாக்களை வழங்கவிருக்கிறோம். பட்டா என்பது ஒரு மனிதனுடைய உரிமை.